ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, திருக்குறளை பற்றி ஃபுல்லாக எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த புக்கில் கொடுத்துருக்குறாங்க, அதை நான் சொல்கிறேன். இறைவன் மனிதனுக்கு சொன்னது வந்து கீதை, ஓகேங்களா? இறைவன் மனுஷனுக்கு சொன்னது பகவத்கீதை. மனிதன் இறைவனுக்கு சொன்னது, மனுஷன் இறைவனுக்கு சொன்னது என்ன? திருவாசகம். மனிதன் மனிதனுக்கு சொன்னது தான் திருக்குறள், ஓகேவா? பெயர் காரணம் பார்த்தோன்னா குறள், குறள் திருக்குறள்னு இருக்கா. குறள் அப்படிங்கிறது வந்து ரெண்டு அடிகளால் ஆன செய்யுள் அப்படிங்கிறது பொருள், ஓகேவா? மேன்மை பொருந்திய குறள் என்பதால் அது வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க, திரு என்று அடைமொழி சேர்க்கப்பட்டு, ஓகேங்களா? மேன்மை பொருந்திய குறள் அப்படிங்கிறதுனால திருங்கிற அடைமொழி சேர்க்கப்பட்டு திருக்குறள் அப்படின்னு பெயர் வந்துச்சு. அப்ப திருங்கிற அடைமொழி திருக்குறள் என்பது பாட்டை உணர்த்தாமல் நூலை உணர்த்துவதால் அடையெடுத்த கருவியாக பெயர். அப்ப திருக்குறளுக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லலாம், அடையெடுத்த கருவியாக பெயர், ஓகேங்களா? திருங்கிற அந்த அடைமொழி வந்து திருக்குறள் என்பது பாட்டை உணர்த்தாமல் எதை குறிக்குது, அந்த நூலை உணர்த்துவதால் இது அடையெடுத்த கருவியாக பெயர், ஓகேங்களா? நூற்குறிப்பு திரு பிளஸ் குறள் அப்படின்னு திருக்குறள். மேன்மையான குறள் வெண்பாக்களினால் ஆன நூலாதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. இது ஈரடிகளில் இயற்றப்பட்டிருப்பாயினும் விரிவான பொருளை தருகிறது. நாடு, மொழி, இனம், மதம், காலம் ஆகியவற்றை கடந்து நிற்கின்றது. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். அதுக்கடுத்து பாருங்க ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் வந்து திருவள்ளுவர். திருவள்ளுவரோட பெற்றோர் என்னது? ஆதி பகவன், ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருவள்ளுவரோட ஆசிரியர் பேர் என்ன, சாரி பெற்றோர் பேர் என்ன? ஆதி பகவன். ஊர் வந்து சென்னையில் உள்ள மயிலாப்பூர், மயிலாப்பூரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரர் சொல்லுவாங்க. மதுரை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சென்னையில் உள்ள மயிலாப்பூர்னு சொல்றாங்க, சில பேர் வந்து மதுரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம், ஓகேங்களா? காலம் பார்த்தோம்னா சரியாக கூற இயலவில்லை என்றாலும் மறைமலை அடிகள். அப்ப அந்த கிமு முப்பத்தி ஒன்னு அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? மறைமலை அடிகள். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிமு முப்பத்தி ஒண்ணுன்னு சொன்னது யாரு? மறைமலை அடிகள். அதை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் ஆண்டு சொல்றோம். கிமு முப்பத்தி ஒண்ணு திருவள்ளுவர் ஆண்டுன்னு சொல்லிட்டு அது வந்து நடைமுறைக்கு வருது. அடுத்து பாருங்க நூல் அமைப்பு வந்து திருக்குறள் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற முப்பெரும் பிரிவுகளை கொண்டது. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது. அதுக்கடுத்து பாருங்க, அதில் வந்து அந்த இயல் பா பால் வந்து அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால், ஓகேங்களா? அதை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துருக்காங்க. இயல் பார்த்தோம் அப்படின்னம்னா அறத்தில் வந்து எத்தனை இயல் இருக்கும்? நாலு இயல் இருக்கும். அறத்தில் எத்தனை இயல் இருக்குது? நாலு இயல் இருக்குது. அது என்னென்ன? பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், ஓகேங்களா? பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். அதே இது வந்து பொருள், பொருளில் வந்து பொருள்பால் என்ன இருக்குது? அரசியல், அங்கவியல், ஒளிபியல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இயல் இருக்குது. அதுக்கடுத்து வந்து இன்பத்து பாலில் வந்து ரெண்டு, களவியல், கற்பியல், ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க அதிகாரம் வந்து எத்தனை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தேவையில்லை, இருந்தாலும் நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதிகாரம் பார்த்தோம்னா பாயிரவியல்ல நாலு, இல்லறம் இருபது, குறள்னா அதோட பத்தை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? நாலு இன்ட்டு பத்து, இருபது இன்ட்டு பத்து, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னம்னா இது வந்து சாரி பாயிரம் வந்து நாலு, இல்லறம் இருபது, துறவரம் வந்து பதிமூணு, ஊழியல் வந்து ஒன்று. ஓகேங்களா? இப்போ அறத்தில் வந்து டோட்டலாக எத்தனை அதிகாரம் இருக்குது? முப்பத்தி எட்டு அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? பொருளில் வந்து எவ்வளோ இருக்குது? பொருள் வந்து இருபத்தி அஞ்சு, அரசியலில் இருபத்தி அஞ்சு அதிகாரம், இதில் முப்பத்தி ரெண்டு, இதில் பதிமூணு. ஓகேங்களா? பொருள் பாலில் வந்து டோட்டலாக எவ்வளோ அதிகாரம் இருக்கும்? எழுபது. ஓகேங்களா? எழுபது இருக்கும். அதுக்கடுத்து இன்பம், அதாவது இன்பத்து பாலில் வந்து களவியலில் ஏழு அதிகாரம், கற்பியலில் வந்து பதினெட்டு. அப்போ இது டோட்டலாக பார்த்தோம்னா இருபத்தி ஐந்து அதிகாரம். இப்படி தான் நம்ம படிச்சிருப்போம். இவங்க வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து எவ்வளோ அதிகாரம் அப்படிங்கிறத தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே தான் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறத்துப்பால் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் முப்பத்தி எட்டு அதிகாரம். இதில் பார்த்தோன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் இருக்குது. இது வந்து ஒன்று டு நாற்பது, அதாவது ஒன்றுலேருந்து நாற்பது வரைக்கும், அப்புறம் நாற்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பது, இதெல்லாம் தேவை கிடையாது, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொருட்பாலில் எவ்வளோ இருக்குது? எழுபது அதிகாரம் இருக்குது. இன்பத்துப்பாலில் எவ்வளோ அதிகாரம் இருக்குது? இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் திருக்குறளுக்கு வேறு என்னென்ன பெயர்கள்னு பார்த்தோன்னா சென்னா போதார், அதாவது திருவள்ளுவருக்கு வேற என்னென்ன பேர்னா சென்னா போதார், தெய்வ புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானு பங்கி. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருநாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், பொய்யில் புலவர். இதெல்லாம் வந்து திருவள்ளுவருக்கான வேறு பெயர்கள். திருக்குறளின் வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோன்னா முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல், உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, திருவள்ளுவம், ஈரடி நூல், வான்மறை. ஓகேங்களா? தமிழ்மறை, வான்மறை, ஈரடி நூல், திருவள்ளுவம். இப்படிதான் திருக்குறளுக்கு வந்து வேறு பெயர்கள் இருக்குது. திருக்குறளின் சிறப்புகள் என்னன்னு பார்த்தோன்னா திருக்குறளுக்கு முதலில் வைத்த பெயர் என்னன்னு வச்சிருக்காங்க? முப்பால். ஏன்னா மூன்று பால் இருக்கிறதுனால இதுக்கு ஃபர்ஸ்ட் பெயர் வச்சது வந்து முப்பால். உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டதால் இதை என்னன்னு சொல்லியிருக்காங்க? உலக பொதுமறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சாவூர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். திருக்குறளில் இரண்டு அதிகாரங்கள் ஒரே பெயரில் அமைந்துள்ளது. திருக்குறள்ல வந்து ரெண்டு அதிகாரம் வந்து ஒரே பெயர்ல இருக்குது. பாருங்க, குறிப்பறிதல், குறிப்பறிதல் இது வந்து பொருட்பாலில் இருக்குது. இந்த குறி குறிப்பறிதல் வந்து காமத்துப்பாலில் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று வந்து பொருள்பாலில் இருக்குது, ஒன்று காமத்துப்பாலில் இருக்குது. ரெண்டோட அதிகாரம் பேர் என்னது? குறிப்பறிதல். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாராட்டு உரைகள். திருக்குறள், திருவள்ளுவர் இவங்களை பற்றி பாராட்டி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது என்னென்ன என்னென்னு பார்க்கலாம். வெல்லாததில்லை திருவள்ளுவ வன்வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை, அதாவது வெல்லாததில்லை, பொல்லாததில்லை, சொல்லாததில்லை, இல்லாததில்லை, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொன்னது வந்து பாரதிதாசன். ஓகேங்களா? இல்லை இல்லை இல்லைன்னு வரும். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னாலும் பாரதிதாசன் தான். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொன்னது யாரு? பாரதிதாசன். திருக்குறள் வந்து ஒரு வகுப்பாருக்கோ, ஒரு மதத்தாருக்கோ, ஒரு நிறத்தாருக்கோ, ஒரு மொழியாருக்கோ, ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண்பதைக்கும் உலகுக்கு பொது. உலகுக்கு பொதுன்னு சொன்னது வந்து திருவிக்கா.
திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றியிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னது யாரு? கியாபே விஸ்வநாதன். இது எல்லாமே நமக்கு வந்து புக்கில் இருக்குங்க. இருந்தாலும் கோர்வையாக நமக்கு வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புக்கில் கொடுத்துருக்கிறதுனால இப்படி படித்து வச்சுக்கிறது நல்லது. புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதென் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி மொழி இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி வந்து சொல்லியிருக்காங்க. செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். இதுவும் யார் சொல்லியிருக்கா? கவிமணி. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து. இதுவும் வந்து கவிமணி தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் புக்கில் இல்லை, அதனால ஜஸ்ட் இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேற யார் சொன்னாங்க அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஒமிஷன் மெத்தடில் கூட நம்ம வந்து ஆன்சர் போடுறதுக்காக சொல்கிறேன். ஏற்கனவே பாரதிதாசன் சொல்லியிருக்காங்க, திருவிகா, கியாபி விஸ்வநாதம். இது வந்து கவிமணி வந்து பாராட்டு பண்ணியிருக்காங்க, பாராட்டு விடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, திருக்குறளை முதன் முதலில் மொழிபெயர்த்தவர், அதாவது லத்தீன்ல மொழிபெயர்த்தவர் யாருன்னா வீரமாமுனிவர். எப்பன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. திருக்குறள் நூத்தி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் நரிக்குறவர்கள் பேசும் வக்போலி மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? திருக்குறள் நரிக்குறவர்கள் பேசும் வக்போலி மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள இந்திய மொழிகள் எவ்வளோன்னு பார்த்தோன்னா பதினாலு. திருக்குறளை வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ள இந்திய மொழிகள் என்னன்னா பதினாலு. அது என்னென்னு சொல்லியிருக்காங்க. குஜராத்தி, ஹிந்தி, வங்காளம், கன்னடம், கொங்கணி, மலையாளம், மராத்தி, மணிப்புரியம், ஒரியா, பஞ்சாபி, ராஜஸ்தானி, சமஸ்கிருதம், சௌராஷ்டிரம், அதுக்கப்புறம் தெலுங்கு. மொத்தம் பதினாலு லாங்குவேஜில் மொழிபெயர்த்திருக்காங்க, ஓகேங்களா? அதாவது இந்திய மொழிகளில் பதினாலு, டோட்டலாக வந்து நூற்றி ஏழு மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. இந்திய மொழிகளில் பதினாலு. திருக்குறளில் வந்து எவ்வளோ சொற்கள் இடம்பெற்றிருக்கு? பன்னெண்டாயிரம் சொற்கள் இடம்பெற்றுள்ளது. இந்நூலில் இடம்பெறாத சொற்கள், திருக்குறளில் இடம்பெறாத சொற்கள், இடம்பெறாத சொற்கள் என்ன? தமிழ் அப்படிங்கிறது அதில் இல்லையா, தமிழ், கடவுள். இந்நூலில் இடம்பெற்றுள்ள மலர்கள், மலர்கள் என்ன? அனிச்சம் பூ, குவளை பூ. என்னென்ன பூ? அனிச்சம் பூ, குவளை பூ. இந்நூலில் இடம்பெற்றுள்ள பழம் வந்து நெருஞ்சி பழம். இடம்பெற்றுள்ள பழம் என்னன்னு பார்த்தோன்னா நெருஞ்சி பழம். இந்நூலில் இடம்பெற்றுள்ள விதை, விதை வந்து குன்றிமணி, ஓகேங்களா? ஒரு குறளில் வந்து இருக்கும் குன்றிமணி, கருப்பாயினும் சம்திங் அந்த மாதிரி வந்திருக்கும் ஒரு குறளில். அப்போ விதை வந்து குன்றிமணி. இந்நூலில் இடம்பெற்றுள்ள மரங்கள் பார்த்தோம் அப்படின்னம்னா பனை மரம், மூங்கில் மரம். பழம் வந்து நெருஞ்சி பழம், மலர்கள் வந்து அனிச்சம்பூ, குவளைப்பூ, மரங்கள் வந்து பனை மரம், மூங்கில் மரம். இந்நூலில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து, உயிரெழுத்துல எல்லா எழுத்துமே வந்திருக்கும், எது மட்டும் வரல? அவு மட்டும் வரல. இந்நூலில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட எழுத்து என்னன்னு பார்த்தோன்னா நீ. நீ எந்த நீ? ரெண்டு சுழி நீ, ஓகேங்களா? ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட எழுத்து என்னன்னு பார்த்தோன்னா லீ. ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்டது என்னது? மத்தள லா வரும்ல, அதுலேயே நெடில் லி. தமிழில் உள்ள இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் மட்டுமே பயன்படுத்தப்படவில்லை. அதாவது உயிரெழுத்துல வந்து அவு மட்டும்தான் பயன்படுத்தப்படவில்லை. தமிழில் உள்ள இருநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்கு பார்த்தீங்களா, அதுல எவ்வளோ எழுத்துக்கள் யூஸ் பண்ணல, முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணல. மீதி வந்து எவ்வளோ எழுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, அப்போ இரநூத்தி பத்து எழுத்து வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்நூலில் ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற எண் வந்து இடம்பெறவில்லை. ஏழு அப்படிங்கிற எண் பார்த்தோம் அப்படின்னோம்னா எட்டு முறை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் நமக்கு ஸ்கூல்ல வந்து இருக்கு. அதே மாதிரி கோடி அப்படிங்கிற எண் வந்து ஏழு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஏழு என்ற எண் வந்து எட்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கும். கோடி என்ற எண் வந்து ஏழு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி எழுபது கோடி என்ற எண் வந்து ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. எழுபது கோடி, கோடிங்கிறது ஏழு முறை, எழுபது கோடி அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்நூலின் பெருமையை விளக்குவதற்காக திருவள்ளுவ மாலை, இதோட பெருமையை பற்றி சொல்றதுக்கு திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி நூலே இயக்குது இருக்குது. உலக மொழிகளில் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நூல்களில் உலக அளவில் மூன்றாவது இடம். ஓகேங்களா? அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள உலக அளவில் மூணாவது இடத்தையும் தமிழ் தமிழ் நூல்களில் முதல் இடத்தையும் பெற்றுள்ளது. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உலக அளவில் தேர்ட் பிளேஸ், தமிழ் நூல்களில் ஃபர்ஸ்ட். இந்நூல் தமிழ் மொழியின் முதல் எழுத்தான ஆள ஆரம்பிச்சு தமிழின் கடைசி எழுத்தான இன்னில முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஆளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஆளை வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னில வந்து என்ன ஆயிருக்கு, எண்ட் ஆயிருக்குது. ஓகேங்களா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதுதான் வந்து குறள் ஒன்று. லாஸ்ட்ல வந்து குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுல வந்து ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூட முயங்கம் பெறின் இன்னில வந்து முடிஞ்சிருச்சு லாஸ்ட் குறள். இந்நூலில் ஒரே ஒரு அதிகாரத்தை கொண்ட இயல்கள் பார்த்தோம் அப்படின்னம்னா ஊழியல். ஓகேங்களா? ஊழியல்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரே ஒரு ஒரே ஒரு அதிகாரம் மட்டும் இருக்கு. அது எந்த இயல் பார்த்தோம் அப்படின்னம்னா ஊழியல் கூலியல். ஒரே ஒரு அதிகாரம் மட்டும் இருக்குது, ஊழியல் கூலியல். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆளும் வேலும் பல்லு குருதி நாலும் இரண்டும் சொல்லு குருதி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இது வந்து திருக்குறளை தான் வந்து சொல்றாங்க. நாலும் இரண்டும் அப்படின்னம்னா நாலடியாரையும் திருக்குறளையும் சொல்றாங்க. இடைக்காடர் இடைக்காடர் என்ன சொல்றாருன்னா கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு எதுல சொல்றாங்க, திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலையில யார் சொல்றாங்க, இடைக்காடர். இடைக்காடரோட கூற்று கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் திருவள்ளுவ மாலையில இடைக்காடர் வந்து சொல்றாரு. அதுக்கடுத்து ஔவையார் வந்து என்ன சொல்றாங்க, அணுவை துளைத்து அணுவை துளைத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஔவையார். ஓகேங்களா? கடுகு அப்படின்னோம்னா இடைக்காடர். இது ரெண்டுமே திருவள்ளுவ மாலையில தான். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள்னா ஔவையார் கூற்று. இடைக்காடர் கூற்று வந்து கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாரதியார். இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே அப்படின்னு வந்துச்சுன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? இது வந்து என்னன்னா பாரதியார். அதே மாதிரி திருவள்ளுவ மாலையில கடுகை துளைத்து அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து ஐம்பத்தி நாலு, திருவள்ளுவ மாலையில ஐம்பத்தி நாலு. அணுவை துளைத்து ஔவையார் சொன்னது வந்து ஐம்பத்தி ஐந்து. ஓகேங்களா? அதுக்கடுத்து பொதுமறை தந்த தேவன் பொய் சொல்லா புலவன். ஓகேங்களா? தேவன் பொய் சொல்லா பொய் சொல்லா புலவன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இதே மாதிரி நம்ம அங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு பார்த்தோம், அதுக்கும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான். அப்போ வந்து தேவன் பொய் சொல்லா புலவன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கவிமணி வந்து இந்த மாதிரி பாராட்டியிருக்காங்க. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் வந்து அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் வந்து என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது அப்படின்னு சொல்லி யார் சொன்னது? டாக்டர் கிரவுல் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழுக்கு கதி எனப்படுபவை, கதி கதி அப்படின்னோம்னா கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா செல்வ கேசவராய முதலியார். செல்வ கேசவராய முதலியார் தான் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழுக்கு கதி எனப்படுபவை கம்பராமாயணமும் திருக்குறளும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்து நாட்டு மகாராணியா விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் முதலில் படிக்கிற நூல் என்னன்னு பார்த்தோம்னா திருக்குறள் தான். அதுக்கு அடுத்த பாயிண்ட் பாருங்க, உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரௌலின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் என்ன இருக்குது? திருக்குறள் வந்து இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் வந்து விவிலியத்துடன், விவிலியம் அப்படின்னம்னா பைபிள், விவிலியம்னா என்னது? பைபிள். இதுக்கு முன்னாடி உருசிய ரஷ்ய நாடு, உருசியனா ரஷ்யன்னு சொல்லுவாங்க, ரஷ்ய நாட்டில் கிரௌலின் மாளிகையில திருக்குறள் வந்து வச்சிருக்காங்க. இதே இது வந்து இங்கிலாந்து நாட்டில் வந்து அந்த மகாராணி வந்து காலையில எழுந்திருச்சுன்னா படிப்பாங்கல்ல, அவங்களோட அருங்காட்சியகத்துல பைபிளோட சேர்த்து வச்சிருக்காங்களாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு குறள் பாருங்க, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் அதிகாரம் இருக்கு. மேற்கண்ட இந்த குறளை படிக்கும்போது உதடுகள் ஒட்டும், இதன் பொருளோ இறைவனை பற்றி நிற்கும். ஓகேங்களா? பற்றுக பற்றற்ற பற்றினை, பற்று பற்று அப்படிங்கிறப்போ உதடுகள் வந்து ஒட்டுது, இதன் பொருள் வந்து எதை பற்றியது? இறைவனை பற்றியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இந்நூலில் இடம்பெறாத சொற்கள் பார்த்தோம் அப்படின்னம்னா தமிழ் கடவுள். ஓகேங்களா? தமிழ் கடவுளுங்கிறது இடம்பெற்றிருக்காது. ஆனால் இந்த குறள் வந்து யாரை பற்றி சொல்லுது? இறைவனை பற்றி, இறைவனை பற்றி நிற்கும். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். இந்த மேற்கண்ட குறள்ல வந்து அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றுமே இருக்குது. அரண் ஈனும் பொருள் இன்பம். ஓகேங்களா? மூணுமே வந்திருக்குது. அறம், பொருள், இன்பம் மூன்றுமே வந்திருக்குது. திருக்குறளில் பத்து அதிகாரங்கள் வந்து என்னென்னு வந்திருக்குது? உடைமை அப்படிங்கிற பெயர்ல வந்து பத்து அதிகாரம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தோன்னா அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை. அதாவது உடைமை உடைமை உடைமைன்னு முடியுது பார்த்தீங்களா, அதை தான் சொல்றாங்க. அது மாதிரி பத்து அதிகாரம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் திருக்குறள் உரையாசிரியர்கள், இது வந்து நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம். முற்காலத்துல யார் யாருன்னா அந்த பத்து பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, தருமர், மணக்குடவர், தாமத்தர், பரிதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், கவிப்பெருமாள், காளிங்கர், நச்சர். முதன் முதலில் திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தோன்னா மணக்குடவர். இதில் வந்து ரொம்ப சிறப்பானது யாரோடது அப்படின்னு பார்த்தோன்னா பரிமேலழகர். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயற்றினது வந்து ம மணக்குடவர், சிறப்பானது வந்து பரிமேலழகர். பிற்காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருப்பாங்க. வ உ சி, டாக்டர் மு வரதராசனார். நம்ம நிறைய இது நல்ல மீனிங் நமக்கு ஈஸியாக புரியணும்னா டாக்டர் மூவாவோட அந்த திருக்குறள் வந்து உரை எழுதியிருப்பாங்க, அவங்களோடது நல்லாயிருக்கும். திருவிகாசி லக்ஷ்மணனார், சுப்புரெட்டியார், திருக்குறளாளர் வி முனுசாமி, புலவர் மயிலை சிவமுத்து, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், நாமக்கல் கவிஞர் கி. வா. ஜெகநாதர், பாரதிதாசனார், புலவர் குழந்தை கா சுப்பிரமணிய பிள்ளை. ஓகேங்களா? இது இல்லாமல் கலைஞர் மு கருணாநிதி அவர் கூட வந்து உரை எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா அதுக்கடுத்து இங்கே ஒரு பாக்ஸில் வந்து திருவள்ளுவர் மாலை, அதாவது திருக்குறளின் பெருமையை பற்றி பாடுறதுக்குனே ஒரு தனி நூல் இருந்தது தான் திருவள்ளுவர் மாலை. அது வந்து நிறைய இது வந்து கொடுத்துருக்காங்கங்க. ஓகேங்களா? இந்த இது கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோக்கா தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பாடல்லாம் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. உங்களுக்கு அப்படி இது தேவைப்பட்டுச்சு அப்படின்னம்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வேணால் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு இதை நோட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னம்னா இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இல்லாட்டி ஸ்லோவாக நீங்கள் ஓட்டி கூட பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து திருக்குறள் வந்து ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. ஓகேங்களா? இதை மட்டும் பார்த்தாலே நமக்கு வந்து போதும். அதுக்கு அடுத்து வந்து நாலடியாரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.